வணக்கம், என் பேர் வந்து ஆரோக்கிய பிரீமுஸ். நான் வந்து சென்னையில் இருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா இந்த சித்த முத்ராவில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர்த் பேட்ச்சு, அட்வான்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன்த் பேட்ச்சு. என் வாழ்வில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர், பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சரிஸ்ட் ப்ளஸ் ஹீலிங் பண்ணக்கூடிய ஒரு நபர். ஸோ குறிப்பாக நான் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் என்ன மற்றவங்களுக்கு அந்த ஹீல் பண்ணும் போதும் அக்குபஞ்சர் ட்ரீட் பண்ண பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய அந்த பிராண சக்தி ஒரு லாஸ் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த க்ரானிக் டிசீஸ் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு ஜுரம் வந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எனர்ஜி இல்லாத மாதிரி ஒரு வீக்னஸ் வந்துடும். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பிராண mudra செய்யும்போது பார்த்தீங்கன்னா இம்மிடியேட்டாக அடுத்த ஃபியூ மினிட்ஸில் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ரெக்கவரி ஆகி பேக் டு that அப்படின்றதுக்கெல்லாம் இன்னும் பிரிஸ்காக ஆகிடுவேன் நான். ஸோ அதனால என்னன்னாக்கா நான் அந்த ஹீல் பண்ணும்போதே அந்த பிராண mudra பண்ணிவிட்டு பண்ணுவேன். தென் பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் அந்த உடனடியாக அந்த பிராண mudra பண்ணும்போது எப்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரிஸ்காக ஆக்டிவாக இருக்க முடியுது. ஸோ இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கல்பனா மேடமும் Siddha வே ஆஃப் லைஃப் டீமுக்கும் மேலும் மருதமலை சாருக்கும் மிக்க நன்றிகள்.